மெம்பர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் hello check one two three YouTube media சார்பாக wish you happy new year. So இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராயலோவில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி ரீபர்த் பண்ணுறது அப்படிங்கிற பற்றியும் பார்க்க போகிறோம். royalo வந்து நான் பார்த்திங்கன்னா ரீபர்த் வந்து இந்த வீடியோவில் வந்து ரீபர்த் வந்து நான் பண்ணிட்டேன். ஸோ ஓகேங்களா, அது எப்படி அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கும் வந்து சொல்லித்தர போகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ உங்களோட இமெயில் ஐடி பாஸ்வேர்டை போட்டு லாகின் பண்ணீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் வரும். ஸோ நிறையா நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஓப்பன் பண்ணிவிட்டு எனக்கு பைங்கிற ஆப்ஷன் தான் வருது அப்படின்னு சொல்லுவீங்க. பைங்கிற ஆப்ஷன் தான் காட்டும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பிளானில் வந்து நியூ பர்த் வந்து பண்ணுறேன். பைங்கிற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ ஓகேங்களா, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட்டுக்கு ஒரு மூணு ப்ராடக்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த மூணு ப்ராடக்ட்டில் நீங்கள் எனி ஒன் ஏதாவது ஒரு ப்ராடக்ட்டை வந்து செலக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா, ஸோ ஏதாவது ஒரு ப்ராடக்ட்டை வந்து செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட்டு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ நெக்ஸ்ட்டு பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நியூ பர்த் ஆக்டிவேஷன் அப்படின்ட்டு இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேங்க் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டெபாசிட் வாலெட்டில் வந்து ஜீரோ இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து ஃபுல் அமௌண்ட் வந்து பே பண்ணி தான் ஐடி வந்து ஆக்டிவேட் பண்ண முடியும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டெபாசிட் வாலெட்டில் உங்களுக்கு அமௌண்ட் இருந்துச்சு அப்படின்னாலும் ஸோ ஒரு மூவாயிரரூவா இருந்தது அப்படின்னா நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வந்து ஐடி ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். அதர்வைஸ் வந்து ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறு இந்த மாதிரி ரேஞ்சில் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இந்த பிளானை ஃபுல்லாக வந்து அமௌண்ட்டு பே பண்ணி தான் கட்டணும். இதை டெபாசிட் வாலெட்டில் இருக்கிற அமௌண்ட்டை என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீஜெனரேட்டர் ஐடி வந்து ரீபர்த் பண்ணுவீங்க. பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது டேஸ் ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி வந்து ரெனியூல் பண்ணுவீங்க. ஸோ அதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா, உங்கள் வாலெட்டில் அப்படியே தான் இருக்கும், அதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் மூணு பேங்க் கொடுத்துருக்காங்க. இந்த மூணு பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஹெச்டிஎஃப்சி வந்து சூஸ் பண்ணுறேன். இந்த ஹெச்டிஎஃப்சியை வந்து சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா H D F C bank account name வந்து Royal info marketing, account number, I F S C code, branch, இது மூணு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் பெய்டு அமௌண்ட்டு கீழே இங்கே பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி பே அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இங்கே பெய்டு டேட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த இந்த இடத்த வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ அதற்கு முன்னால் இந்த அக்கௌண்ட் நம்பர் ஐஎஃப்சி கோடை வந்து எடுத்துகிட்டு ஜிபேயில் போயிட்டு பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போயிட்டு அமௌண்ட்டை வந்து பே பண்ணிடுங்க. இந்த அக்கௌண்ட் நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணியும் காப்பி பே காப்பி பண்ணிக்கலாம். ஓகேங்களா, அதில் லாங் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா காப்பி அப்படின்னு இருக்கும். இதை அப்படியே போயிட்டு பேங்க் ட்ரான்ஸ்ஃபரில் ஜிபேயில் காப்பி பேஸ்ட் பண்ணி நீங்கள் ஈஸியாக வந்து அமௌண்ட்டு வந்து அமௌண்ட் வந்து கம்பெனிக்கு வந்து கட்ட முடியும். அதே மாதிரி ஐஎஃப்சி கோடு வந்து வந்து லாங் ப்ரெஸ்ஸிங்க அப்படின்னா காப்பி பண்ணிக்கலாம். ஸோ அந்த காப்பி பண்ணும்போது தெளிவாக வந்து காப்பி பண்ணுங்கள். எல்லா நம்பரும் இருக்கிற மாதிரி. ஏதாவது நம்பரை வந்து மிஸ்டேக் பண்ணிட்டு தவறுதலாக அக்கௌண்ட்டுக்கு வந்து வேறு அக்கௌண்ட்டுக்கு வந்து அமௌண்ட்டு வந்து சென்ட் பண்ணிடாதீங்க. இல்லை இந்த நம்பரை வந்து அக்கௌண்ட் நம்பரை வந்து நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணிவிட்டு ஒன் பை ஒன்னாக டைப் பண்ணி கரெக்டாக வந்து ஐடியை வந்து அமௌண்ட்டு வந்து சென்ட் பண்ணுங்கள். சென்ட் பண்ணி ஐடி வந்து ஆக்டிவேட் பண்ணுங்கள். ஓகேங்களா, இதில் பெய்டிங் பெய்டு டேட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க.
ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி டேட் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன், ஓகேங்களா? அது ஆட்டோமேட்டிக்காக என்னோடய டேட்டு வந்து காட்டும் உங்களுக்கு. அதை வந்து செட் அப்படிங்கிற கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களோட அந்த டேட்டு வந்து செட் ஆயிரும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜிபேயில் அனுப்புறீங்க பார்த்தீங்களா பேமெண்ட் ப்ரூஃப், அந்த பேமெண்ட் ப்ரூஃபில் வந்து பார்த்தீங்கன்னா U P I U U P I transaction I D வந்து இருக்கும். அந்த டிரான்சாக்ஷன் ஐடி ஐடியை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் வந்து ஃபில் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ அதர்வைஸ் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அப்லோடிங் வந்து பேமெண்ட் ப்ரூஃப் வந்து அப்லோட் பண்ணணும். இந்த அப்லோடு அப்படிங்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌசர் அப்படின்ட்டு இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இதை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே ஃபைல்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் காட்டும். இந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். Team members I payment proof எல்லாம் அட்டாச் பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா I D activate successfully, new birth I D activate successfully அப்படிங்கிற ஒரு பாப்பப் வந்து ஷோ பண்ணுவாங்க. ஸோ இந்த பாப்பப் ஒரு ஆறுன்னு போட்டு ஒரு சம் நம்ம நம்பர் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இந்த பாப்பா பாப்பப்பை வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு உங்களோட நேம் காட்டுவாங்க, ஓகேங்களா? ஸோ நேம் உங்களோட நேம் வந்து காட்டுவாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துருங்க, ஓகேங்களா? ஸோ நீங்கள் கண்டினியூ கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்ட்ரிக் உங்களோட அட்ரஸ் வந்து அப்டேட் பண்ண சொல்லுவாங்க, ஓகேங்களா? உங்களோட அட்ரஸ் வந்து அப்டேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஸ்டேட் வந்து இங்கே வந்து சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். டிஸ்ட்ரிக்கு கொடுத்துருங்க. சப் டிஸ்ட்ரிக்கு நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கு அப்படின்னு கொடுத்துட்டு பின்கோடு வந்து அதிலே கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்கள் ஏரியாவோட பின்கோடு என்னென்னு பார்த்துட்டு ஸோ கண்டினியூ கொடுத்துருவோம், ஓகேங்களா? கண்டினியூ கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே வந்து யுவர்ஸ் ஃபைத்ஃபுல்லி அப்படின்னு போட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்து சைன் பண்ணுற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ இதை வந்து இப்போ இங்கே வந்து உங்களோட நேம் வந்து டைப் பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுத்துருங்க. கண்டினியூ கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட ஐடி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஆக்டிவேட் ஆயிரும். நியூ பர்த் பண்ணுற நண்பர்கள் அனைவரும் நியூ பர்த் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா டீம் எடுத்திருக்கீங்க அப்படின்னா நியூ பர்த் பண்ணி வச்சுக்கோங்க. டீம் இல்லைனா வந்து உங்களோட டீம் வந்து உங்களுக்கு கீழே வந்து வராது, ஓகேங்களா? இப்போ வந்து நியூ பர்த் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட டீம் வந்து உங்களுக்கு கீழே தான் வருவாங்க. உங்களோட டீமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் மூணாம் தேதிக்குள்ளே மூணாம் தேதிக்குள்ளே ரீபர்த் பண்ணால் தான் உங்களுக்கு கீழே வருவாங்க. அப்படி அவங்களும் பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு கீழே வந்து வரமாட்டாங்க, ஓகேங்களா? ஸோ அது வித்ட்ரா வந்து இப்போ ஒரு நபர் கூட எடுக்காத நபர்கள் எல்லா பேருமே ஐடி வந்து ஆக்டிவேட் பண்ணி வச்சுருப்பீங்க. இந்த ஐடி ஆக்டிவேட் பண்ணி வச்சுருக்கீங்களா, ஸோ அவங்களோட டீம் லீடருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த டேரெக்ட்டு போனஸ் வந்து கட் பண்ண டேரக்ட் போனஸ் வந்து வராது. டீம் லெவல் இன்கம் தான் வரும். இந்த டேரக்ட் போனஸ் வந்து எப்போ வரும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது டேஸ் வந்து அந்த சர்க்கிள் வந்து கம்ப்ளீட் பண்ணுவாங்களே, கம்ப்ளீட் பண்ணிவிட்டு திரும்ப வந்து ரீஜென்ரேட் பண்ணுவாங்க ஐடியா. ஸோ அப்போம்போது தான் நமக்கு வந்து அவங்களோட டேரெக்ட்டு அப்ளைனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த டைரக்ட் இன்கம் வந்து கிடைக்கும். ஸோ அது வரைக்கும் வந்து கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லி அப்டேட்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூணாந்தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து இருக்குது. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாந்தேதிக்குள்ளே எல்லோரும் வந்து ரீபர்த் வந்து பண்ணுறவங்க விருப்பமுள்ள நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? மூணாந்தேதி சைட்டுக்கு ஸ்லோவாக கூட இருக்கலாம். ஏன்னா எல்லா பேரும் வந்து முடிய போகிற கட்டத்தில் கூட நிறையா பேர் பண்ணுவாங்க, அதனால் ஸ்லோவாக இருக்கும். ரெண்டாந்தேதிக்குள்ளே பண்ணுறவங்க ஐடியா இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ப்ராசஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ மூணாந்தேதி டாஸ்க் வந்து ஸ்டா ஸ்டார்ட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து எல்லா என்ன டாஸ்க்கு எப்படிங்கிறது எல்லாமே அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். மேலும் அப்டேட்டுக்குள்ளே வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஓகேவா? Thank you.